வார்த்தைக்கு நேராக சிந்தையை திருப்போம். வார்த்தைக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 யோவான் 4வது அதிகாரம் 9-10. தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. 10வது வசனம், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் உலகத்தை சிருஷ்டித்தார், ஆதாம் ஏவாளை உண்டாக்கினார். நம்முடைய முதல் தாய் தகப்பனாகிய ஆதாம் ஏவாள் பாவம் செய்தபடினாலே உலகத்திலே பாவம் பெருகி போயிட்டு, இப்போது பாவங்கள் பெருகி போகி அநேக பாரங்கள் அவருடைய பிள்ளைகள் கஷ்டப்படுகிறோம் என்று நினைத்து அந்த பாவ சாபத்திலிருந்து மீட்கும் பொருளாய் ஆண்டவராகிய கிறிஸ்துவை, அவருடைய ஒரே குமாரனாகிய கிறிஸ்துவை நமக்காக நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, தேவன் நம்மீது வைத்த அன்பினாலே அவருடைய ஒரே குமாரனாகிய கிறிஸ்துவை கிருபாதர பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அன்பு என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்கள் மத்தியிலே கொடுக்க ஆசைப்படுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, அன்பு, பிதாவானவர் நம்மீது வைத்த அன்பு, கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்க. அந்த பிதாவானவர் உலக மக்களாகிய நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பிராவிட்டால் மனுக்குலம் பாவத்திலே மனுக்குலமே இன்னைக்கு இருக்காது. அப்ப நம்ம வாழ வேண்டும் சுகத்தோடு பலத்தோடு. சாப பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. ஒரு ஆட்டுக்கடா கோழி ரத்தத்தினால பாவ மன்னிப்பு உண்டாகாது. இன்னைக்கு அநேக பேர் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் ஆட்டையாவது கோழியாவது பலி செலுத்தினால் போதும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
பொய்யான அந்த தகவல் படி அல்லாதபடி மெய்யான தேவன் சொந்த ஒரு பரிசுத்த இரத்தம், பாவம் கழுவப்பட வேண்டும் என்றால் எதிர்மறையாக பரிசுத்த இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்தமாய் வாழ்ந்த அன்பு அவருடைய ஒரே குமாரனாகிய கிறிஸ்துவை நமக்காக ஜீவ பலியாக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரிக்கும்படி நம்மீது வைத்த அன்பினால் அவரை விட்டு கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு அன்பானவர்களே, இந்த அன்பு விலையேற பெற்ற அன்பு, எந்த மனுஷனும் செய்ய முடியாத அன்பு. நம்முடைய சொந்த பிள்ளைகளை நாம பிறருக்கு கடைக்கு போக சொன்னாலே சின்ன பிள்ளைகள் நமக்கு எரிச்சல் வருதா இல்லையா? என் பிள்ளை உனக்கு வேலைக்காரியா வேலைக்காரனா அப்படி சொல்றோமா இல்லையா? அவருடைய மகனே, சொந்த மகனையை ஜீவ பலியாக அடிக்க, உடைக்க, கிழிக்க, நொறுக்க, சிதைக்க, சிதைந்து போகும்படியான ஒப்பு கொடுத்தாரே. அந்த பிதாவின் அன்பை தேவ பிள்ளைகள் அருமையான இந்த ஆராதனையில் பங்கெடுக்கிறவர்கள், பிதா எங்க மேல எவ்வளவா அன்பு கூர்ந்திருக்கிறார் என்று சொல்லி அன்பு கூறும்படியாக சில வார்த்தைகள் உங்கள் மத்தியிலே நான் விதைக்கிறேன். இன்னும் ஒரு வார்த்தை, யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். எனக்கு அன்பானவர்களே, இதுல சொல்லப்பட்டு இருக்கிறது, அவருடைய ஒரே குமாரனை விசுவாசிக்கிறவன். ஆண்டவர் எங்களுக்காக இரட்சகராய் சிலுவையை சுமந்தார். அவருடைய இரத்தத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம், பிழைக்கிறோம் என்று சொல்லி குமாரனாகிய கிறிஸ்துவ மேல் அந்த விசுவாசிக்கிறவன் ஒருவனும் கெட்டு போகாதபடி அவரை தந்தருளி இவ்வளவு அன்பு கூர்ந்தார். இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவை சொந்த இரட்சகராக தெரிந்திருக்கிற நாம் ஒரு நன்மை குறைந்து போகாதபடி அவரை அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் நம்ம வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால், ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 11வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை கவனிங்க. மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். அல்லேலூயா சொல்லுங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு சில பேரா இந்த கூடாரத்தை ஆராதிக்கிறோம் இல்லையா? நம்மை நாம தேடி இந்த கூடாரத்துக்கு வரல, ஆண்டவர் பிதாவானவர் நம்மை அழைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். பாச கயிறு, அன்பு கயிறு, சிநேகிதம் என்கிற கயிறாலே அவராலே முன்குறிக்கப்பட்டு அநேகவரை அழைத்து இந்த இடத்திலே மகிமைப்படுத்தும்படியாய் நமக்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். அதனால ஒவ்வொருவரும் நாங்க தாங்க வந்தோம் என்று சொல்லாதபடி பிதா என் மேல வைத்த அன்பினாலே அவரை அறியும்படி, இயேசு கிறிஸ்துவை அறியும்படி கிருபை தந்திருக்கிறார் என்று நம்ம பிதாவின் நாமத்தினாலே கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவோம். இன்னும் பாருங்க, ரோமருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 31வது வசனம். உணர்வு இல்லாதவர்களுமாய், உடன்படிக்கைகளை மீறுகிறவர்களுமாய், சுவாப அன்பு இல்லாதவர்களுமாய், இணங்காதவர்களுமாய், இரக்கம் இல்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள். இதை யாரை குறிக்கிறது? அசட்டை பண்ணுகிறவர்கள். அவர்கள் கிறிஸ்தவர்களாய் இருப்பார்கள். இதை புறஜாதி மக்களுக்கு சொல்லவில்லை, அவருடைய சொந்த பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார். என் சனம் உணர்வு இல்லாதவர்களுமாய், உடன்படிக்கையை மீறுகிறவர்களுமாய், சுவாப அன்பு இல்லாதவர்களுமாய், இணங்காதவர்களுமாய், இரக்கம் இல்லாதவர்கள் இருக்கிறார். அதற்கு ஆதாரம் 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 3வது வசனத்தை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், சுவாப அன்பு இல்லாதவர்களாயும், இணங்காதவர்களாயும், அவதூறு செய்கிறவர்களாயும், இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும், கொடுமை உள்ளவர்களாயும், நல்லோரை பகைக்கிறவர்களாயும். அது ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருந்தது. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. அல்லேலூயா. மனுஷர் இதை குறித்து சுவாப அன்பில் கிறிஸ்தவர்கள், நாமெல்லாம் கிறிஸ்தவர்கள். எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும். இப்போது சொல்லப்படுகிறது வேறு புறஜாதி மக்களுக்கல்ல, தேவனுடைய சொந்த பிள்ளைகள் என்று இருக்கிறோம் என்று பொய்யான கிறிஸ்தவர். தேவனை அசட்டை செய்கிறவன் பொய்யன், ஏமாற்றுகிறவன், அசட்டை உள்ளவன், அவரை பரிகாசம் பண்ணுகிறவன், சுவாப அன்பில்லை, தற்பிரியராயும் பணப்பிரியரும் வீம்புக்காரர், அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாய் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாய் நன்றி இல்லாதவர்கள், கிறிஸ்து செய்த நன்மைகளை மறந்தவர்களாய். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை குறித்து எச்சரிக்கிறார். நம்ம இருக்கிறோம். தயவு செய்து அன்பான வேண்டுகோள், இவன் கூட்டு கொண்டு வச்சு திட்டுறான்னு நினைக்காதீங்க. அது இன்னும் உங்களுக்கு ஆபத்து.
அவர் சொன்ன வேத சத்தியத்திலிருந்து பேச அவரு ஆண்டவர் இப்படித்தான் சொல்லுகிறார். ஆண்டவரே இப்படியெல்லாம் கடினமா பேசினா யாரு வருவா, வந்தாலும் கணக்கு அப்படின்னு தான் சொல்ல, கடிந்து தான் பேச சொல்லுகிறார். அதனால கடிந்து பேசுகிற உபதேசம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதுல நீங்க தேற்றப்பட்டு உணர்வடைந்து, ஓ நம்மளும் இப்படித்தானே இருக்கிறோம்னு சொல்லி தேற்றப்பட்டா நிச்சயமா காக்கப்படுவீங்க. அந்த ரேஞ்சில சொல்லுகிறேன். இன்னும் பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 4வது வசனம். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆரம்பத்துல ஆக்டிவா தான் இருந்தோம், நல்லா செபித்தோம், துதித்தோம், ஆராதித்தோம், கர்த்தரை கனப்படுத்தினோம். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற உபதேசம் இல்லை. அந்த பரிசுத்தா பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறது பாருங்க, ஆனாலும் ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய். அன்புன்னா அவருடைய பரிசுத்த ஆவியானவருடைய அன்பு. அப்போ ஒரு காலத்துல தேடணும், அது அப்படியே மங்கி போக விட்டுட்டோம். சரி, ஏதோ ரெண்டு வார்த்தையை சொல்றாரு கேட்போம்னு சொல்லி அந்த ரேஞ்சுக்கு ஆவியில ஆரம்பிச்சது மாமிசத்துல முடிக்கிறவர்களாய் இருக்கிறோம். தயவு செய்து தயவு செய்து கிறிஸ்தவன் பேரை மட்டும் வச்சுக்கிட்டா ஆண்டவர் உங்களை அறியேன்னு சொல்லி விடுவார். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆதியிலிருந்த அன்பு குறைந்து கொண்டே இருக்கிறார். எல்லாத்திலும் திருப்தி அடைகிறீங்க, கொஞ்சத்திலும் திருப்தி. ஆலயத்துக்கு போனோம், ரெண்டு சோத்திர பாட்டு, கீர்த்தனம் பாட்டு, ஞான பாட்டு பாடி ஒரு பாவரிக்கை செய்து போதும், திருப்தி அடைகிறீங்க. இன்னும் நீங்கள் நிறைய குறைப்பட்டு இருக்கிறீங்க. சத்துரு அதை கணக்கு வச்சுதான் செய்வான். உங்க குறைகளெல்லாம் அப்படியே எடுத்து உரைச்சி அவன் அப்படியே தேவனிடத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி உங்க தேவ அனுமதியோடு செய்வான். தயவு செய்து பிரியமானவர்களே, அப்படியாய்ப்பட்ட சூழ்நிலைக்கு நம்ம தள்ளாதபடி நம்ம குடும்பத்துல இருக்கிற அனைவரையும் நீங்க கட்டாயப்படுத்துங்க. பிள்ளைகளுக்கு உபதேசம் சொல்லுங்க, புருஷனுக்கு சொல்லுங்க, மனைவிக்கு சொல்லுங்க, சகோதரருக்கு சொல்லுங்க, நேசிக்கிற உறவுக்கு சொல்லுங்க. நீங்க எடுத்து காட்டா இருங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, சொல்றவங்க சாட்சியா இருக்க மாட்டாங்க. உபதேசம் சொல்லுகிறவன் முதலாவது தகுதி உள்ளவனா இருக்கணும். நமக்கே அந்த அபிஷேகத்தை பத்தி கவலையிலே எப்படி வீட்டாரு கேட்பாங்க, தானும் கெட்டு வீட்டையும் கெடுக்கிறோம். தயவு செய்து கர்த்தர் பேசுகிறார், நானல்ல ஆவியானவர் உணர்த்துகிறார். சத்தியத்துக்கு கீழ்ப்படிங்க. முதலாவது உங்களை கரெக்ட் பண்ணுங்க. ரெண்டாவது உங்களை பார்த்து உங்க பிள்ளைகள், உங்கள் மனைவி, உங்க புருஷன் மனம் திரும்புவார். நான் சொல்றேன், ஆரம்ப நாட்கள் எங்களுக்கு இயேசுவை பத்தி தெரியாது. ஆனாலும் துரோகம் செய்தேன். ரெண்டாவது ஆண்டவருடைய அன்பை ருசித்ததுனால அவருக்கு கீழ்ப்படிந்த நடந்து ஜெபத்துல ரொம்ப பாவ அறிக்கை செய்திருந்தேன். என்னுடைய பிள்ளைகள் என்னை கவனித்து சொல்வார்கள். ஒரு நாள் அவர்கள் பேசி கொண்டதை என் காதில் கேட்டதுனால சொல்லுகிறேன்.
செல்வி சொல்றா, அக்காளை பார்த்து, அக்கா அப்பாவை பார்த்தியா, ராத்திரி இருந்தா அழுதுட்டு இருந்தாங்க, ஏதோ சத்தம் கேட்டுன்னு சொல்லி பார்த்தா அப்பா அழுதுட்டு இருந்தாங்க. சரி, ஒரு நாள் தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா தினமும் அப்படி இருக்காங்க அக்கா. எத்தனை மணிக்கானா அப்பா அங்கதான் பார்க்க முடியும். எல்லாருக்கும் ஒரே ரெண்டு பெட்டு, அங்கே அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி இப்படி படுத்தாலும் குறிப்பிட்ட சமயத்தில் என்ன காணாது. அவர்கள் பேசி கொண்டார்கள். அப்ப அதே ரேஞ்சில் அந்த மூத்த மகளெல்லாம் இந்துவெல்லாம் கர்த்தரை நேசிக்கிறதுல ஒரு தகப்பன் தாய் எவ்வளியோ பிள்ளைகள் அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவதற்கு 99% வாய்ப்பு இருக்குது. நம்மளே அதுக்கு தகுதி இல்லாம இருந்தா, எனக்கு அன்பானவர்களே, இந்து அழுதான்னா ஆண்டவருடைய காரியம் 9:30 மணிக்கு சர்வீஸ்னா நாங்க ஒரு 9:15க்கு இங்க இருந்து கடையங்காட்டு போறதுக்கு புறப்படுவோம். 9:15 தாண்டியாச்சுன்னா வண்டிக்குள்ள இருந்து அழுவோம், வேதனையா இருக்கும். ஏப்பா இப்படி லேட் பண்றீங்க, ஏன் செல்வி அப்படி எல்லாத்தையும் திட்டி பிராணத்துல இருப்பான். அப்படி தேவ பயம் நமக்கு ஒரு முன்னோடியா இருக்கட்டும். அல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு அன்பானவர்களை, இன்று நம்ம வேதத்திலே வாசிப்போம். 1 யோவான் 4:20. 1 யோவான் 4:20. தேவனிடத்திலே அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் அன்பு எப்படி கூறுவான் என்று ஆண்டவர் கேட்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் சொந்த பந்தங்களை நேசிப்பதே கிடையாது. சொந்த சகோதரனை பகைக்கிறவங்க, அசட்டை செய்யறவங்க சகோதரிடத்திலே. ஆமா, அதனால தயவு செய்து ஆண்டவரே சொல்லுகிறார், டெய்லி நீ காண்கிற உன் சொந்த சகோதரனிடத்திலே நீ அன்பு கூறல, காணாத உன் தேவனிடத்திலே அன்பு கூறுவாய் என்று எப்படி நான் நம்ப முடியும் என்று ஆண்டவர் கேள்வி கேட்கிறார். பிரியமானவர்களே, நாம தான் சாட்சி. தேவன் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு நாம தான் சாட்சி. நம்மை காண்கிறவர்கள், நம்ம சொந்தங்கள் நம்மளை குறித்து குறை சொல்லக்கூடாது. எதிர்த்து பேசுறது, சகோதரனிடத்துல மன்னிப்பு தவறு இருந்தாலும் அதை மன்னிக்கிற பக்குவம் நமக்கு வேணும். ஏன்னா ஒரு தாயின் பிள்ளைகள் நாம சகோதர உறவுல சொல்லுகிறேன், சகோதரியும் அப்படித்தான். நான் கூட எங்க குடும்பத்துல அநேக பிரச்சனைகள் சொல்ல முடியும், வலியதான் எல்லாத்திட்டையும் பேசி சமரசமா இருக்கிறேன். அதனால நான் ஒரு இழிச்ச வாயை எது சொன்னாலும் கேட்டுடுவான்னு சொல்லி நிறைய பேர் தப்பு மேல தப்பு செய்யறாங்க. அதை பத்தி நான் கண்டுகொள்ளலை. அல்லேலூயா. உலகம் நம்மள பைத்தியக்காரன், அவ்வளவுதான். நம்ம செய்த அப்படி பேசினாலும் நாம ஆண்டவருக்கு பயந்து கொடுக்கிற கனத்தை நம்ம குடும்ப உறவுக்கு கண்டிப்பா கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் வலியுறுத்துகிறார். அல்லேலூயா. 1 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 21வது வசனம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் பிரம்போடு உங்களிடத்தில் வர வேண்டுமோ அல்லது அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டுமோன்னு கேட்கிறார். பாருங்க, நான் பெரம்போடு வர வேண்டும்னு சொன்னா நம்மளை அடிக்க கண்டிக்க. நீங்களே டிசிஷன் பண்ணுங்க. நம்மை பார்த்து ஆண்டவர் என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன், இதுலையும் சேர்த்து. எனக்கு இப்ப என்ன வெப்ராளம், நாம செய்த ஊழியம் என்ன பெர்ஃபெக்ட்டுக்கு ஆண்டவருக்கு வரல. வந்திருந்தா நம்ம கூடாரத்துல வரக்கூடிய ஜனங்களுக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் வராது. இது என்னுடைய தாக்கம். எல்லாருக்கும் அப்படி இருக்கணும். நான் குறைபட்டு இருக்கிறேன், என்னாலதான் அந்த பிரச்சனை வருது. இப்படி எல்லாரும் சொல்லி பாருங்க, பிசாசு தோக்கம். அதான் உண்மையும் கூட, அது உண்மை. ஆண்டவர் சொல்லுகிறார், குற்றம் செய்கிறவன் தண்டிக்கப்படுவான். அதனால நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? பெரம்போடு உங்களை அடிப்பதற்கு பெரம்போடு வர வேண்டுமா, அல்லது அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டுமோன்னு கேட்கிறார். இதுக்கு அர்த்தம் என்ன? தேவனுக்கு பிரியமாயிருந்து பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதபடி மானிச கிறிஸ்தவங்களை ஒதுக்கி ஆவிக்குரிய கிறிஸ்தவனாய் தேவனுக்கு பயப்படுகிறவனாய் இருந்தால் தேவன் அன்போடு வருவார். இல்லைன்னா சிச்சிக்கிறவராய் வருவார். அதான் கேட்கிறார். இன்னைக்கு ஒரு கேள்வியை வைக்கிறார். நான் எப்படி உங்களிடத்துல கண்டிக்கிற தகப்பனாய், ஒரு பிள்ளைகளுக்கு தண்டிக்கிற தகப்பனாய் வரணுமா, நல்ல பிள்ளைகள், எனக்கு பிரியமான பிள்ளைகள் என்று சொல்லி உங்களை நான் அணைத்துக் கொள்ளுகிற தகப்பனா வர வேண்டுமான்னு கேட்கிறார். நம்ம தான் டிசிஷன் பண்ணணும். இதை சேர்த்து சொல்லுகிறேன், தயவு செய்து சத்தியத்தை உணருங்கள். இன்னைக்கு நீங்க மனம் திரும்பினா போதும். இன்னைக்கு நிக்கிறவன் என்று சொல்லாதபடி என்னை சேர்த்து, என்னை சேர்த்து நம்ம உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாய் அன்போடு வரவழைப்பார். உன் புள்ள உனக்கு ஒரு நன்மை செய்த பிள்ளை என்னைக்காவது நீ கசப்பியா? ஒரு மகனா மகளா இருக்கட்டும், நீ சொல்றதெல்லாம் கேட்டு ஓடி போய் வேலை செய்வதும் உனக்கு பிரியமான காரியங்கள் செய்த எப்படி நேசிப்பான். அதே போலத்தான் ஆண்டவர் நம்மிடத்துல கேள்விகளை வைக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. லூக்கா சுவிசேஷம் 10வது அதிகாரம் 27வது வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் பிரதியுத்தரமாக உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியிருக்கிறது என்றார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவருடைய கட்டளைகளில் முதலான பிரதான கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு சிந்தையோடு அன்பு கூர்வாயாக. உபாகமம் புஸ்தகம் 6:5 அப்படிதான் சொல்லு. அதுலயும் அப்படிதான் பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவர் சொல்லியிருக்கார். புதிய ஏற்பாட்டு நாயகர் நம்முடைய ஆண்டவர் அவர் சொல்லுகிறார், உன் தேவனிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூற வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, அன்பு எப்படி கூறுவது? மறுபடியும் ஒருக்கா சொல்லுகிறேன்.
மேலோட்டமா இல்லை. நம்ம அன்பு எப்படி காண்பிக்கிறோம்? ஆண்டவரே எனக்கு தாரும், எனக்கு செய்யும், என் பலவீனத்தை மாற்றும், எனக்கு நல்ல வீடு தாரும், பிள்ளைகளை படிப்பை தாரும். இதுவா அன்பு? இதுவா அன்பு? கொஞ்சம் சிந்திங்க. நம்முடைய கோரிக்கை அப்படித்தானே இருக்கிறது. பலவீனப்பட்டா ஆலயத்துக்கு வாரோம், வந்து என் பலவீனத்தை மாற்றும், எனக்கு அங்க வலிக்கு இங்க வலிக்கு சுகம் தாரும். இதான் அன்பு கூறுவது. மெய்யான அன்பு அப்படி இல்லை. ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படணும், அற்பமான என்னால உமக்கு ஒரு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாக மாற்றும், பரிசுத்த ஆவியை தாரும். என்னைக்காவது நம்ம மனம் வந்து கேட்டிருக்கோமா? கொஞ்சம் யோசிங்க. நம்ம மாறணும். நம்ம மாறலன்னா நம்ம பிள்ளைகள் மாறாது. தயவு செய்து பிரியமானவர்களே, அப்ப முழு இருதயத்தோட அன்பு நமக்கு பிரதிபலன் இல்லை, தேவன் மகிமைப்படணும். உலகத்தில் எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்தணும். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். 10 குஷ்டரோகிகளை சுகப்படுத்தினார். ஒரே ஒருத்தன் வந்து திரும்பி நன்றி சொன்னார். இப்ப சகோதரிய பாருங்க, செய்தி ஆரம்பிச்ச பிறகும் அவங்களுக்குள்ள ஆசை, எப்படியாவது இதை சொல்லாம விட்டுறக்கூடாது. ஆமா, ஊழியக்காரன் முறுமுறுப்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் அது கடமை. இதைத்தான் ஆண்டவர் நேசிக்கிறார். இதான் ஆண்டவர் நேசிக்கிறார். அல்லேலூயா. எப்படியாகிலும் என்னதானே குறை சொல்லுவாரு சொல்லிட்டு போட்டு கிறிஸ்துவின் அன்பை சொல்வதற்கு முந்திக் கொள்ளணும். முழு இருதயத்தோடு, முழு சிந்தையோடு, முழு ஆத்துமாவோடு அன்பு கூர்வாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, எப்படி அன்பு கூறணும்? அவர் பட்ட அடி, உளைச்சல், கஷ்டம், பாரம், அவர் சிலுவை சுமந்தது, நமக்காக முள்முடி சூட்டப்பட்டது, கீழே சிலுவையோடு விழுந்தது, ஆணிகளால முடி சூட்டப்பட்டு லாவில ஈட்டியால குத்துனது, ஒரு சொட்டு ரத்தம் அவருடைய சரீரத்தில் இராதபடி நமக்காக சிந்தினார். நம்முடைய பாவங்களுக்காக மீறுதல். இதான் அன்பு. அதுல தான் நம்ம நோக்கமா இருக்கணும். நம்முடைய போக்கஸை அவரை கனப்படுத்துறதுல அன்பு கூறுதலாய் இருந்தால் மீதி எல்லாம் தானாய் நடக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ரெண்டாவது பாருங்க, ஆண்டவர் இப்படியெல்லாம் அன்பு கூறும்போது தேவன் என்ன செய்கிறார்? தேவன் எப்படிப்பட்டவர்களுக்கு அன்பு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்? யாத்திராகமம் புஸ்தகம் 20வது அதிகாரம் 6வது வசனம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவரிடத்தில் அன்பு கூர்ந்து கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள். வேதத்திலே 35,66,480 எழுத்துக்களும் என்ன உபதேசிக்கிறது, வேதம் என்ன சொல்லுகிறது, அதனுடைய அடிப்படை என்ன, ஆண்டவர் நம்மிடத்திலே எதை எதிர்பார்க்கிறார் என்கிற நியாயமான உண்மையான அன்பு வைத்து, ஒரு பிள்ளை தன்னுடைய தாய் தகப்பனுடைய நோக்கம் அறிந்து செயல்படும். சில பிள்ளை, மம்மி நான் ஏதாவது செய்தா பாத்துறீங்களா? வீட்டுல வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கும் மம்மி நான் ஏதாவது உதவி செய்யணுமா? அந்த தாய் எவ்வளவு சந்தோஷப்படுவார். மம்மி நான் ஏதாவது பாத்திரம் கழுவட்டா, அதை பூசட்டா? ஒரு பேச்சுக்கு நீங்க நினைச்சு பாருங்க. பையன் வந்து நல்லா படிச்சு மார்க் எடுத்து, மம்மி வெளியே ஏதாவது போய் சாதம் வாங்கிட்டு வரணுமா, வெளியே வந்து கேட்கட்டு. இதுதாங்க, இதுதான் அன்பு. மம்மி எனக்கு அதை வாங்கித்தா இதை வாங்கித்தா அப்படின்னு முறம் பிடிச்சி அழுகிற பிள்ளைகளுக்கு மேல எத்தனை பாசம் இருக்கும்? உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு மேல தாய் பாசம் எப்படி இருக்கும்? கொஞ்சம் நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. நம்மளை வச்சே நம்ம நிதானிப்போங்க. ஆண்டவரே எனக்கு தாரும், எனக்கு செய்யும், அதெல்லாம் வெக்கப்படாம கேட்கிறோம் இல்லையா? இவ்வளவு உதவி செய்கிற ஆண்டவருக்கு நம்ம எப்படி அன்பு பாராட்டி இருக்கிறோம்? அவருக்கும் ஒரு ஏக்கம் இருக்குங்க. என்னை நேசிக்கிறையா? யோவான் 21:15-14 வாசித்து பாருங்க. ஆண்டவர் பேதுருவை பார்த்து, பேதுருவே என்னை நேசிக்கிறியா? அப்படின்னா என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா? ஆமா ஆண்டவரே அன்பு கூறுகிறேன்னு சொல்லுவான். அப்படியானால் என்னுடைய மந்தையுமே உனக்கு சில பொறுப்புகள், கர்த்தருக்கு உதவி செய்கிற காரியம். உலகத்தை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்தார். அவர் மாத்திரமல்ல, அவருடைய பிள்ளையாய் இருக்கிற நீயும் அப்படியாய்ப்பட்ட காரியங்களை செய்தால் ஆண்டவர் மிக மிக சந்தோஷப்படுவார். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் அவர் இரக்கம் செய்யவராயிருக்கிறார். சொன்னதை மாறு. சாதாரண தாய் தகப்பனே, என் பிள்ளை 2 பிள்ளை இருந்தா என் மூத்த மகா மூத்த மகன் எப்பா எனக்கு எவ்வளவு ஹெல்ப், அடுத்த பிள்ளை இருக்குத அப்படி சொல்றோமா இல்லையா? நம்மளை அறியாம சொல்றோமா இல்லையா? தேவன் அதே போல தாங்க அன்புக்கு ஏங்குகிற ஒரு தகப்பன். யோசி பாரு, ஆண்டவரை எப்படி சந்தோஷப்படுத்தலாம். நம்முடைய தாய் தகப்பனை சில பிள்ளைகள் அறிவு, அதுதான் அறிவு. தாய் தகப்பனை குஷிப்படுத்திட்டு கேட்டும் கொடுப்பான். தாய் தகப்பனு என்ன கடை வாங்கியாவது கொடுப்பாங்க. முதலாவது தாய் தகப்பனை குஷிப்படுத்த சில பிள்ளைகளுக்கு ஞானம் தெரியும். நல்ல குளிர அம்மைக்கு அப்பாவுக்கும் மனச நல்ல குளிர வச்சுட்டு கேட்டா நம்ம பிள்ளைய உடனே கிடைக்கும். இதுதான், இதேதான் கர்த்தரும். நீ அவரிடத்துல முதலாவது அவர்கள் செய்ய நினைக்கிறதை செய்து எடுத்து நீ செய்து பார்த்துட்டு போய் கேளு. எப்பா என் பிள்ளை மா நாராயண வடிவு, உனக்கு படிப்பு தான் இல்லை, அறிவு தான் இல்லை, பேசதான் தெரியல, ஆசைப்படுகிறாய், எனக்கு உதவி செய்ய விரும்புகிறாய், சுவிசேஷம் சொல்ல ஓடுகிறாய். அப்படி இருந்தால்தான் நேசிப்பார். தயவு செய்து நம்ம புரிந்து கொள்வோம். இன்னும் நம்ம வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் உபாகமம் 30:16. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
நீ பிழைத்து பெருகும்படிக்கும் நீ சுதந்தரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன். 20வது வசனம். கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே நீ குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்க ஆயுசுமானவர். அல்லேலூயா. இந்த ரெண்டு பதம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஜீவனும் தீர்க்காயுசும். தீர்க்காயுசு, தீர்க்காயுசு மறக்காதீங்க. பழுதில்லாத ஆயுசு, வேதனை இல்லாத ஆயுசு, சுகத்தோடு பலத்தோடு உற்சாகமாய் உன்னை காண்கிறவர்கள் சொல்லுவாங்க, இந்த பெண்ணு, இந்த மகன், இந்த மகள் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறதுனால தான் இப்படி இருக்கிறான். அப்படி சொல்லத்தக்கதாக உன்னுடைய ஜீவன் பிறருக்கு அருமையாக காணப்படும். சாட்சி பகருவார்கள், உன்னை குறித்து சாட்சிகள் எழுப்ப பண்ணுவார். உனக்கு தீர்க்க ஆயுசு, உன் ஆயுசு முடிகிற வரைக்கும் அண்ணல், அதட்டல், வேதனை, துன்பம், பாடு, கண்ணீர் இராதபடி அவர் உன்னை வேலி அடைப்பார். ஏன்னா நீ ஆண்டவருக்கு அன்பாயிருக்கிறாய், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறாய், அவரையே பற்றி கொள்கிறாய். சத்தியம்தான் வேதம், வேதம்தான் வார்த்தை, வார்த்தை தான் ஆண்டவர். அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? நம்ம என்ன செய்கிறோம்? அந்த போதகர் அப்படித்தான் சொன்னார், அதனால போதும். இவன் இப்படி சொன்னா இது போதும். உண்மை எது என்பதை நீங்க சத்தியத்திலே உணர்ந்து செயல்பட வேண்டும். அல்லேலூயா. அவரு சொல்லிட்டாரு, இதெல்லாம் நம்ம விட்டுருவோம்னு சொன்னா அவரு பரலோகத்துக்கு போயிட மாட்டாரு, உங்களையும் கூட்டிட்டு போக மாட்டாரு. நானும் அப்படிதான். என்னுடைய சொல்லு உங்களுக்கு விகற்பமா இருந்தா வராதீங்க. விகற்பம், இவன்ட பாவம் இருக்கிறது, இவன்ட உண்மை இல்லை, வராதீங்க, வேஸ்ட். என்னுடைய உபதேசம் வேஸ்ட் ஆயிரும். யோசிங்க. மனுஷனை பார்த்து வராதீங்க, வார்த்தையை பாருங்க. இவன் தேவனுடைய வார்த்தையை நமக்கு எப்படி போதிக்கிறான். சும்மா பகட்டு சிரிச்சுக்கிட்டு வாங்க வாங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எங்க ஆசீர்வதிப்பார்? சிரிச்ச உடனே அப்படி விழுந்துரும். கொஞ்சம் திட்டினால் அவன் கடுகடுன்னு பேசுறான், சாபம் போடுறான். எதுமா ஆசீர்வதிக்கும்?
சிரிச்சு வாங்க உட்காருங்க, ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை தானே எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். சொல்லி நான் அப்படி குழப்பறேன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து தெளிவா இருப்போம். நம்முடைய ஆயுசு, நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவின் ஜீவனாய் இருக்கணும். கஷ்டம் மேல கஷ்டம் வந்தா நம்ம புரண்டுருவோம், நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது, சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ முடியாது. தேவன் மாத்திரம் நமக்கு தேவனாய் இல்லாதிருந்தால் உன்னுடைய சுயப்புத்திலே சாருகிறவன், ஒரு வசனம் உண்டு, சொல்ல முடியாது. தயவு செய்து பிரியமானவர்களே, கிறிஸ்துதான் ஜீவன், கிறிஸ்துதான் ஆதாயம், கிறிஸ்துதான் எனக்கு எல்லாம், கிறிஸ்துதான் எனக்கு முன்னோடி. அவர் இருந்தாதான் நீ நல்ல ஒரு சாட்சியா இருக்க முடியும். உன்னுடைய ஜீவனும் அருமையா இருக்கும். நீனும் ஜனங்கள் மத்தியில அநேகர் உங்களை பார்த்து எப்பா எப்படி இருக்கிற பாருங்க இந்த வயசிலும் அப்படின்னு உங்களை குறித்து அவர்கள் சொல்லி இப்படி வாழணும்னு சொல்லி அவர்களும் முயற்சி பண்ணுவார்கள்.